எத்தனை கோடி இன்பம் வைத்தாய், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய். சித்தினை அசித்துடன் இணைத்தாயங்கு சேருமை பூதத்து வியனுலகமைத்தாய். சித்தினை அசித்துடன் இணைத்தாயங்கு சேருமை பூதத்து வியனுலகமைத்தாய். அத்தனை உலகமும் வர்ண களஞ்சியம், அத்தனை உலகமும் வர்ண களஞ்சியமாக பல பல நல் அழகுகள் சமைத்தாய். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய். முக்தியென்றொரு நிலை சமைத்தாயங்கு முழுதினையும் உணரும் உணர்வு அமைத்தாய். முக்தியென்றொரு நிலை சமைத்தாயங்கு முழுதினையும் உணரும் உணர்வு அமைத்தாய். பக்தி என்றொரு நிலை வகுத்தாயங்கள், பக்தி என்றொரு நிலை வகுத்தாயங்கள். பரமா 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 பரமா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய்.
Super friends, சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு. அப்பயும் போல் அம்மா அப்பா தான் நல்லா சாப்பாடு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அம்மாவோட பாட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரெட் ஹார்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்டில் நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை போட்டுட்டு ரெட் ஹார்ட் பக்கத்தில் போட்டுருங்க, பிடிச்சிருக்குன்னு போடுங்க. ஓகே, இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ஃபோர் ஹண்ட்ரட் இது பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஃபோர் ஹண்ட்ரட் வியூஸ் கிட்ட வந்துருச்சு. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ரேஞ்ச் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட இதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல கண்டென்ட், அப்போ ஷேர் பண்ணுங்களேன். அதனால தான் கேட்குறேன். ரொம்ப thanks friends. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதே எனக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்போர்ட், உங்கள் சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு அவசியமானது இந்த சேனல் கண்டினியூ பண்ணுறதுக்கும். Thank you friends.